வணக்கம் my dear மக்களே, இன்றைக்கி செம்பருத்தி பூ மற்றும் இலையை வைத்து எப்படி வீட்டிலேயே செம்பருத்தி ஷாம்பு கண்டிஷ்னராக நம்ம வைத்து பயன்படுத்தலான்றதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதற்கு செம்பருத்தி பூ இலையை நல்லா தண்ணியில் விட்டு இந்தமாரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா அலிவேரா ஜெல் மாரி வந்துடும். அதை வந்து நம்ம ஒரு துணியில் வடிகட்டி எடுத்துக்கணும். இதில் நீங்கள் பயன்படுத்துகிற ஷியாக்காய் பவுடரை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டு கலந்து விட்டுக்கணும். இந்த ஷாம்பு நம்ம பயன்படுத்துறதுனால நம்மளோட முடி உதிர்வு குறைஞ்சி ஹேர் வந்து நல்லா சில்கியாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். நல்ல ஒரு கண்டிஷ்னராக இருக்கும். டேண்ட்ரஃப் இருக்காது. நல்லா ஹேருக்கு ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதை நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் 1 வீக் வரலும் வச்சு யூஸ் பண்ணலாம். இதனால் உங்களுக்கு முடி கொட்டுதல் படிப்படியாக குறைஞ்சிடும். நல்லா ஹேர் வந்து சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங் my video.